நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மிகவும் ஆரோக்கியமான நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய விஷயம், வாஸ்துப்படி வீட்டில் எந்தெந்த மரங்கள் வளர்க்கலாம், அதை எந்த இடத்தில் வைத்தால் மிக நற்பலன்களை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். நான்கு விஷயங்கள் இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல வீட்டில் எந்தெந்த மரங்கள் வள வளர்க்கலாம். ரெண்டாவது விஷயம், அதை எந்த இடத்தில் வைப்பது. மூன்றாவது, கண்டிப்பாக வரக்கூடாத மரங்கள். நான்காவது, நமது வராகி வாஸ்துவின் மரம் வளர் வளர்ப்போம் முயற்சி. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மரங்கள் வரலாம், நல்ல பலன் தரக்கூடிய மாமரம், வேம்பு, தென்னை மரம், கொய்யா, ஸோ இந்த மாதிரி மரங்கள்லாம் வைக்கலாம். அதை வந்து எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா கிழக்கு வடக்கு புறம் தவிர மேற்கு தெற்குல வந்து கண்டிப்பாக வைக்கலாம். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்குல வந்து மிக உயரமான மரங்கள் வைப்பது மிகவும் சால சிறந்தது. எதற்காகனா நமது வராகி வாஸ்துவின்படி விதிமுறைகளின்படி தென்மேற்கு உயரமாகவும் வடகிழக்கு பள்ளமாகவும் இருக்கணும். இப்போ நம்ம தென்மேற்குல வந்து ஒரு உயரமான மரங்கள் வைக்கும் பொழுது ஒரு நற்பலன்களை வந்து நமக்கு வாஸ்து ரீதியான ஒரு நற்பலன்களை ஏற்படுத்தும். நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு வேப்ப மரம் வைக்கலாம், ஏன்னா அது ஒரு நல்ல காற்று கொடுக்கும். அதே போல் நல்ல உயரமான தென்னை மரங்கள் வைக்கலாம், உங்கள் வீட்டில் இடம் இருக்குது அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வீட்டு உபயோகத்துக்கு ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய மரங்கள், வாழை மரம், இந்த மாதிரி மரங்கள்லாம் வைக்கலாம். தெற்கு மேற்கு இரண்டு பகுதியில் மட்டும்தான் கண்டிப்பாக மரங்கள் வரணும், கிழக்கு வடக்கில் வரக்கூடாது. அதற்கான சயின்டிஃபிக் ரீசன் என்ன அப்படின்னா, நமக்கு வீட்டுக்கு வரும் சூரிய ஒளியை வந்து மறைச்சிரும். நம்ம காலையில் வர சூரிய ஒளியை வீட்டிற்குள்ளே வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வர வைக்கிறதுக்கான ஒரு அதிக வாய்ப்பு. அதனால் இப்போ அந்த மரங்கள் வந்து கிளைகள் ரொம்ப அடர்ந்த மரங்களாக இருந்துச்சுன்னா வீட்டிற்கு வரும் சூரிய ஒளியை வந்து தடைப்பட்டு போயிடும். அதனால் வந்து நம்மளுடைய பாடி வந்து ஆக்டிவாக இருக்காது. இதுதான் சயின்டிஃபிக் ரீசன். எந்தெந்த மரங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வரக்கூடாது? கண்டிப்பாக வரக்கூடாத மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், அது நாட்டு நெல்லிக்காய் இருந்தாலும் சரி காட்டு நெல்லிக்காய் இருந்தாலும் சரி கண்டிப்பாக வரக்கூடாது. அப்புறம் எலுமிச்சம்பழம் மரம், அப்புறம் கொளிஞ்சி பழம், இந்த புளிப்பு தரக்கூடிய பழ வகைகள், புளிய மரம், இதெல்லாம் வரக்கூடாது. என்ன ரீசன் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கும் பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கும். அது எடுத்து வச்சுட்டு நெகட்டிவ் எனர்ஜி தான் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்கள் வீட்டில் நெல்லிக்காய் மரம் இருந்துச்சுன்னா அதை தயவு செஞ்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு நீங்கள் ஒரு ஒரு டூ மந்த்ஸ் நீங்கள் பாருங்கள், உங்களுடைய மாற்றங்கள், உங்களுடைய வளர்ச்சி வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாம் போயிடும், நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும்.
நான்காவதாக பார்த்தீங்கன்னா, நமது வராகி வாஸ்துவி குழுவின் சார்பாக இந்த வருடம் மரம் வளர்ப்போம் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம வராகி வாஸ்துவின் குழுவின் சார்பாக ஒரு ஐநூறு மரங்கள் வளர்க்கலாம். ஐநூறு மரங்கள் நடுறது மட்டும் இல்லை, அதை வந்து பாதுகாப்பு செய்வதும் நமது வராகி வாஸ்து குழுவினுடைய கடமை. அந்த முயற்சியின் காரணமாக இந்த வருடம் ஒரு ஐநூறு மரம், அடுத்த வருடம் ஒரு ஆயிரம் இல்லைன்னா ரெண்டாயிரம், இது ஒவ்வொரு வருடமும் அது வந்து இதை வந்து செய்யலாம். ஏன்னா நம்ம இயற்கையை வந்து நிறைய விஷயங்களை நம்ம அழிச்சிட்டோம். அதை நம்ம மீட்டெடுக்கணும் நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கு. இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இப்போது தருமபுரியில் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை. இதுதான் வந்து நிலைமை. வெயில் வந்து முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு டிகிரி அடிக்குது, எங்கேயும் வெளியே போக முடியல. என்ன காரணம்? மரங்கள்லாம் வெட்டிட்டோம், நிறைய இயற்கை இயற்கையான விஷயங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டோம். நம்ம இதெல்லாமே மீட்டெடுக்கணும். இதர ஒரு சின்ன முயற்சியாக தான் நமது வராகி வாஸ்துவின் குழுவின் சார்பாக ஒரு ஐநூறு மரங்கள் வந்து நட்டு அதை வந்து பாதுகாப்பு பண்ணலாம் இந்த வருடம். அடுத்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் எவ்வளோ பேர் சேர்றாங்களோ அதை பொறுத்து. இப்போதைக்கு ஒரு முப்பத்தி முப்பத்தி எட்டு பேர் சேர்ந்திருக்காங்க நமது வராகி வாஸ்துவின் குழுவின் சார்பாக. கண்டிப்பாக இந்த மாதிரி இயற்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல விஷயங்கள் நம்ம இப்போ செய்வோம். இப்போ நம்ம அது வந்து ஒரு டிராயிங்கில் பார்க்கலாம், எந்தெந்த இடத்துல மரம் வைக்கலாம் அப்படின்றத ஒரு டிராயிங்கில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டிப்பிக்கல் வாஸ்து டிராயிங். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி சைட்டுன்னு நீங்கள் அசியூம் பண்ணிக்கோங்க. இதனுடைய அகலம் வந்து தேர்ட்டி, நீளம் வந்து ஃபார்ட்டி. உதாரணத்திற்கு இப்போ இது வந்து காம்பவுண்ட் வால், இந்த வெளிப்புறமாக இருக்கிறது, உள்ள வந்து வீடு. இது வந்து வடக்கு பார்த்த வீடு. நம்ம மரங்கள் வந்து எந்த இடத்துல வைக்கலாம்னு சொல்லியிருக்கோம், தெற்கு. இந்த எஸ் போட்டிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரங்கள் வச்சுக்கலாம். அதுவும் இந்த சவுத் வெஸ்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மரங்கள்லாம் வைக்கலாம். உதாரணத்திற்கு தென்னை மரம், வேப்ப மரம், நல்லா அடர்த்தியாக நல்ல காற்று கொடுக்குற மரங்கள் எல்லாமே வச்சுக்கலாம். இந்த கிழக்கு வடக்கு வந்து கண்டிப்பாக மரங்கள் வரக்கூடாது. அதற்கான நான் காரணம் வந்து நான் சொல்லிட்டேன். வீட்டிற்கு வந்து இந்த இடத்துல நீங்கள் வைக்கும் பொழுது காலையில் வர சூரிய ஒளி, சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு வடகிழக்குல இருந்தால் உதயம் உதயமாகும். இந்த சூரிய ஒளி வந்து வீட்டுக்குள்ளே வரதை வந்து அடைச்சிரும். அது அந்த காரணத்துக்காக தான் கிழக்குல வடக்குல வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன். சின்ன சின்ன செடிகள் வச்சுக்கலாம். நீங்கள் முட்டி கீழே வளரக்கூடிய செடிகள், துளசி செடி, இந்த மாதிரி சின்ன சின்ன செடிகள்லாம் நீங்கள் இந்த இடத்துல வச்சுக்கலாம். அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. மரங்கள் வந்து கண்டிப்பாக வரக்கூடாது. முட்டிக்கு மேலே வரக்கூடிய மரங்கள் வந்து எந்த மரமும் வரக்கூடாது. இது வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி சைட்டுனா ஓகே. இப்போ நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்க, விவசாய நிலத்தில் வந்து வீடு இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், விவசாய நிலத்துலையும் கண்டிப்பாக காம்பவுண்ட் போடணும். காம்பவுண்டுக்கு வெளியே தெற்கு மேற்கில் வந்து நிறைய மரங்கள் வைக்கலாம். கிழக்கில் வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு ஒரு நூறு அடி தள்ளி நீங்கள் மரங்கள் வச்சுக்கலாம். வடக்குலையும் அந்த மாதிரி ஒரு நூறு அடி தள்ளி மரங்கள் வச் வைத்துக்கொள்ளலாம். அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா நீங்கள் கிழக்கில் வடக்கில் மரங்களே வைக்க வைக்கக்கூடாது அப்படின்னா நம்ம விவசாயம் பண்ண முடியாது. அதனால் ஒரு நூறு அடி தள்ளி நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். இன்றைக்கி என்னென்ன மரங்கள் வைக்கலாம் வைக்கக்கூடாதுன்றதை இன்றைக்கி பார்த்தோம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.